Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வேஸ்ட் பொருளை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒன்று ரெடி பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக வந்து நான் பால் பாக்கெட் வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏற்கனவே வந்து இதுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். இன்றைக்கி வந்து நம்ம டபுள் கலரை வச்சு ஃப்ளவர் தான் வந்து செய்ய போகிறோம். அதுவும் தலைக்கு வைக்கிற ஃப்ளவர் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஏற்கனவே அந்த வீடியோ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். அது வந்து ஒயிட் கலரில் மட்டும் இருக்கிற ஃப்ளவர். இது வந்து ஒயிட்டும் ஆரஞ்சும் அந்த கலர் இருக்கிறதா நம்ம வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த பால் பாக்கெட் கவர்லாம் ரொம்ப நாளாக சேர்த்து வச்சுருந்தது. அதனால வந்து இந்த தடவை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கழுவிக்கலாம், அப்போ தான் நல்லா ரெண்டு சைடு வந்து ஃபுல்லாக நம்ம வாஷ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். போன வீடியோவில் வந்து நான் இப்படியே கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டு அப்புறமா கழுவிருப்பேன். இப்போ வந்து முன்னாடியே கட் பண்ணிவிட்டு கழுவுறது வந்து கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. அதனால தான் இந்த தடவை இந்த ஐடியா வந்து நான் பண்ணியிருக்கேன். நம்ம ரொம்ப நாளாக சேர்த்து வைக்கவும் அந்த பாலோட ஸ்மெல் வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து கட் பண்ணிவிட்டு கழுவலான்னு சொல்லிட்டு அதுவும் ரெண்டு மூணு தடவை கழுவலான்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். ரொம்ப காஞ்சு போய் ஒரு மாதிரி ரொம்ப ஸ்மெல் வந்துச்சு. அதனால் ஃபஸ்ட்டு அதை நல்லா அலசிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை நல்லா வந்து அலசி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் சேர்த்து வச்ச பால் பாக்கெட். அவ்வளோவா நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் பால் பாக்கெட் வந்து வாங்க மாட்டோம். எப்பயாவது வாங்குறத சேர்த்து வச்சு செஞ்சால் தான் உண்டு. அதனால தான் இது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஃபுல்லாக இது மாதிரியே பொறுமையாக எல்லாத்தையுமே நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதை நம்ம நல்லா கழுவுனா தான் அதுக்கப்புறம் வந்து எந்த கவுச்சி ஸ்மெல்லுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லுமே வராது. உங்கள்கிட்ட வந்து ஏதாவது நல்லா ஸ்மெல் வர லிக்யூடு இருந்துச்சுன்னா அதை போட்டு கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் கம்ஃபோர்ட் வாங்கியிருக்கோம். அந்த ஒரு கம்ஃபோர்ட்டை மூணு தடவை யூஸ் பண்ணி அதை நல்லா வந்து நான் கழுவ போகிறேன். அந்த பால் பாக்கெட் கவரை வந்து நம்ம கம்ஃபோர்ட்டில் வந்து அலசிட்டு மோந்து பார்க்கும்போது நல்லா ஸ்மெல்லு வரும், காஞ்சோன்னே வராது. அதனால தான் நான் வந்து இத்தனை தடவை அலசுகிறேன். ஃப்ரெஷ்ஷாக தண்ணி பிடிச்சி அதில் கம்ஃபோர்ட் கொஞ்சமாக ஊற்றி நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பால் பாக்கெட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அலசி எடுத்துக்கிடலாம். ஃபுல்லாக இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா எல்லாத்துக்குமே நல்லா அந்த ஸ்மெல்லு வந்து போகும், நம்மளுடைய அந்த கம்ஃபோர்ட்டோட லிக்யூடு.
ஒரு தடவை நம்ம வந்து அலசியாச்சு. அதுக்கப்புறமா செகண்ட் டைமும் அதே ஃப்ரெஷ் வாட்டரில் இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட் ஊற்றி அதையும் வந்து நல்லா அலசி வந்து எடுத்துக்கிறணும். ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி தான் ஒன்று ஒன்றா கூட அலசலாம், இல்லைன்னா இந்த மாதிரி மொத்தமாக கூட போட்டு வந்து அலசிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா அலசினதுனால இதை வந்து மொத்தமாக வந்து போட்டு அலசிக்கிட்டேன். இது வந்து செகண்ட் டைம் தான். அவ்வளோதான், ஃபுல்லாக நம்ம வந்து அலசி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அது மேலே உள்ள அந்த கலர், அந்த எழுத்து இதெல்லாமே நம்ம வந்து எடுத்துடணும் ஃபுல்லாக. அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஏரியல் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஏரியல் இல்லாட்டா கூட வேறு ஏதாவது சர்ஃப் எக்ஸல் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல தண்ணியை எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து நான் ஏரியல் வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஏரியல் இல்லாட்டினா இந்த மாதிரி ஏதாவது சர்ஃபு இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏரியலை போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் பால் பேக்கெட்டை போட்டுட்டு இன்னொரு தடவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா இடத்துலையுமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகி இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு டைம் மேலே வந்து கொஞ்சமாக ஏரியலை தூவி விட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வந்து ஆன் பண்ணி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா அது கொதிச்சோன்னா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆறெல்லாம் வைக்கக்கூடாது, உடனே எடுத்துகிட்டு வந்து அதை வந்து தேய்ச்சி எடுக்கணும். ரொம்ப ஹீட்டாலாம் இருக்காது, நம்ம சூட்டோடையே அதை தேய்க்கும் போது நமக்கு வந்து ஈஸியாக போயிடும், கஷ்டம் இருக்காது. இன்றைக்கி தேய்க்கிறதுக்காக நாங்கள் வந்து தேங்காய் நார் வந்து எடுத்திருக்கோம். அது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக போகும். இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸ்க்ரப்பர்லாம் வந்து யூஸ் பண்ண வேணாம், அந்த கம்பியில் இருக்கும்ல அதெல்லாம் வந்து யூஸ் பண்ண வேணாம். இந்த மாதிரி ஏதாவது சாஃப்டாக இருக்கிறத வந்து எடுத்துக்கோங்க. அந்த சூட்டோடையே தேய்க்கும் போது நல்லா கடகடன்னு சீக்கிரம் வந்து முடிஞ்சிடும். நமக்கு ஹெவி ஒர்க்காக தெரியாது, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக வந்து இந்த கலர் எல்லாமே போயிடுச்சுன்னு. இதே மாதிரியே இருக்கிற எல்லாத்தையுமே வந்து அதே சூட்டோடு பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான், ஃபுல்லாக எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் லைட்டாக அலசி வந்து எடுத்துக்கிறணும். ஒரு நார்மல் வாட்டரில் வந்து அலசி எடுத்துக்கோங்க. தண்ணியில் அலசினதுக்கு அப்புறமா இன்னொரு தண்ணியில் லாஸ்ட்டாக வந்து மூணாவது தடவை நம்ம கம்ஃபோர்ட் போடுறோம். இதோட அவ்வளோதான், இதுக்கப்புறம் நம்ம அலச தேவை கிடையாது. லாஸ்ட்டாக கம்ஃபோர்ட் போட்டு நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறத இன்னொரு தடவை நல்லா வந்து அலசி எடுத்துக்கோங்க. நல்லா அலசினதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா நல்லா எடுத்து புழிஞ்சிட்டு வெயிலில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் காய வச்சாலே அந்த தண்ணி எல்லாமே போயிடும். அப்போ தான் நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு பாக்கெட்டில் நம்ம வந்து இந்த மாதிரி சைடு சைடாக வந்து கட் பண்ணணும். அதுக்கப்புறமா சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி வந்து கட் பண்ணணும். இதோட நீளமாக கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். குறுக்க கட் பண்ணாமல் ஒரு பால் பாக்கெட்டை ஃபுல்லாமே வச்சு பண்ணலாம். இன்றைக்கி வந்து டபுள் கலரை வச்சு பண்ண போகிறோன்னு நான் சொல்லியிருந்தேன்ல. இன்றைக்கி வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா டபுள் கலருக்கு நம்ம வந்து ப்ரௌன் ஷீட் வந்து பிளாஸ்டிக்கில் போடுவோம்ல, அதுதான் வந்து நான் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரியே கட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சைடு சைடு வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஷார்ப்பாக மூணாவும் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ரெண்டாவும் கட் பண்ணிக்கலாம். அந்த ஷார்ப் எட்ஜில் சொல்கிறேன்னா அவ்வளோதான், ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஊசியில் நூலும் கோர்த்தாச்சு. ஒரு தர்மாக்கோலில் வந்து அந்த ஊசியை வந்து நிற்க வச்சாச்சு. இப்போ வந்து அந்த ஷார்ப் எட்ஜுக்கிட்ட வந்து நம்ம இந்த மாதிரி சுருட்டிக்கிறணும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே சுருட்டி சுருட்டி நம்ம ஒரு பூ ஷேப்பில் இந்த சைடு ஆப்போசிட் சைடாக அந்த மாதிரி வச்சோம்னா நமக்கு வந்து ஒரு அழகான பூ மாதிரி ரெடி ஆயிரும். இதே மாதிரி நம்மள்ட்ட இருக்கிற எல்லாத்தையுமே வந்து கோர்த்துக்கிறணும். வெள்ளையாக இருக்கிறத வந்து நிறையாவும் அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறத வந்து கொஞ்சம் கம்மியாகவும் கோர்த்துக்கிறணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு பார்க்க வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி ரெண்டு சுருட்டி எடுத்து நம்ம பூ கட்டுவோம்ல, அது மாதிரி வந்து கெட்டி எடுத்துக்கிட்டோன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். இந்த மாதிரி தான் கோர்க்கணும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஃபுல்லாமே நம்ம கோர்த்து முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக அது மாதிரி பூ கட்டுற மாதிரி முடிச்சு நம்ம போட்டுட்டோன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ரொம்பவே ஈஸியான வேலை தான். நம்ம வீட்டிலே இந்த பூ வந்து ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து இந்த டபுள் கலர் பிடிக்கலன்னா ஒயிட் கலர் மட்டுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒயிட் கலர் மட்டுமே நான் எப்படி பண்ணேன்னு பார்க்குறேன்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த பூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இதுவும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை விட இந்த ஒயிட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அந்த ஒயிட்டை வந்து நான் வச்சுக்கிட்டேன். இந்த என் தங்கச்சிக்கு வந்து இந்த பூ வந்து கொடுத்துட்டேன். அவங்க வந்து நான் பண்ணி கொடுத்தோன்னே அவங்க தலையில் வந்து வச்சாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அவங்க ஹேர் ஸ்டைலுக்கும் இந்த பூக்கும். உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.